வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திருமூலரின் திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். அதாவது திருமூலர் ஒரு அருமையான சித்தர். நமக்கு திருமந்திரம் என்ற ஒரு அற்புதமான நூலை தந்தார். அதிலே குருவின் அவசியத்தை, குருவுதான் நமக்கு தெளிவு தரக்கூடியவர் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடல் இதுதான். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னு சொல்கிறார். இதை வந்து எனக்கு ஏன் அப்படி ஞாபகம் வந்துச்சுன்னா, இன்றைக்கு வந்து வைகாசி அனுஷம், என்னுடைய குருநாதர் காஞ்சிமா முனிவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பிறந்த தினம். அப்போ வந்து எனக்கு குருநாதரின் நினைவு வந்தது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குருநாதரை பிடிச்சுக்கணும். அது நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமேன்னு அவர் மேலே பழியை போட்டுட்டு பாரத்தை போட்டுட்டு நம்ம மாட்டுக்கு நம்ம கடமையை தொடர்ந்து செய்வதற்கு ஒரு குருநாதர் அவசியம். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் நமக்கு தெளிவு தரக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிறது திருமூலரின் திருவாக்கு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அதாவது இதில் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், குருவை பார்க்கறது, தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், அவருடைய நாமத்தை எப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், அவர் சொல்கின்ற உபதேசங்களை கேட்பது, தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே, எப்பவும் குருவின் உருவையே சிந்தித்து கொண்டிருப்பது. இது வந்து நமக்கு குழப்பங்களை நீக்கி தெளிவை தரும். நமக்கு வருகின்ற மனக்குழப்பங்களை நீக்கி நமக்கு ஒரு தெளிவை தரும். அது இதில் வந்து முதல் வாரியை வந்து தெளிவு குருவின் திருமேனி தீண்டல்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து தன் பாதத்தால் விவேகானந்தரை தீண்டினார். தீண்டினோன்னு அவருடைய ஆற்றல் முழுக்க இதுக்கு சுவாமி விவேகானந்தருக்கு போயிட்டுது. அதுதான் பாத தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க, பாதத்தினால் அவர் கொடுத்த தீட்சை அப்படின்னு. ஆக அது அந்த மாதிரி பெரிய பாக்கியம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப அரிது. அப்படி இல்லாமல் அவரை பார்த்து கொண்டே இருப்பதனால் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு குழப்பங்கள் நீங்கி மன க சஞ்சலங்கள் வரும்போது குருவை நினைப்பதும், குருவின் வார்த்தைகளை கேட்பதும், குருவை பார்ப்பதும், குருவை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதும் நமக்கு ஒரு தெளிவை தரும். இது வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையிலேயே நம்ம பார்க்கலாம். இதை வந்து ரொம்ப அருமையாக ஒரு அருமையான ஒரு திருமந்திர பாடலில் நமக்கு திருமூலர் சொல்லியிருக்கார். நாம் இதை வந்து தினசரி படித்து இதை சிந்தித்து இதே மாதிரி யாராவது ஒரு குருவை நம்ம வந்து நீ என்னை கைவிட்டாலும் நான் கால் விடுவதா இல்லைன்னு அவரை பிடித்து கொள்ளணும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.